உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் நீங்கள் 9 தடவை சொல்லி வர எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து ஆசியாவிலே மிக பெரிய விநாயகர் கோயம்புத்தூரில் புளியகுளம் பகுதியிலே இருக்கிறார். முந்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். 190 டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லில் உருவானவர். உயரம் 19.10 அடி, நீளம் 11 அடி, அகலம் 10 அடி. ஏணிப்படி மூலம்தான் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி கணபதியை வழிபட நல்வினை தொடரும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/4/2024 கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 26வது நாள். சர்வ அமாவாசை, அலப்பியம் புஷ்கல யோகம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி காளிங்க நர்த்தனம், சமயபுரம் மாரியம்மன் பவனி, சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் மதியம் 10:30 12 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய திதி அமாவாசை நள்ளிரவு 12:36 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை 10:06 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் ஆயில்யம்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக புகழ் பெற்ற, பாராட்டை பெற்ற, பயன்பாடு உள்ள பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பகுதியில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், அஸ்தமித்து அருள் புரியும் புதன். இந்த ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நற்பலன். புதன் அஸ்தமனத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளுக்கு இதனால் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே காணலாம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் அஸ்தமனம் நல்ல பலனை தரும். இந்த காலத்தில் சொத்து, வாகனம் வாங்கும் வசதிகளும் யோகங்களும் உண்டாகும். அற்புதமான இந்த நிலை. கிரகங்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றுகின்றன. இவைகளை தான் நாம் கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கிறோம். ஜோதிட ரீதியாக இந்த பெயர்ச்சிகள் மிக முக்கிய நிகழ்வுகளாக பார்க்கப்படுகிறது. கிரகங்களின் ராசிகளை தவிர அவற்றின் நட்சத்திரங்கள், உதய அஸ்தமன நிலைகள், வக்ர பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி என பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இவை அனைத்துமே முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளாக பார்க்கப்படுகிறது. புதன் அஸ்தமனம். கிரகங்கள் சூரியனுக்கு அருகில் வரும்பொழுது அஸ்தமனமாகின்றன. சூரியனிடமிருந்து விலகி செல்லும் பொழுது உதயமாகின்றன. பொதுவாக கிரகங்கள் அஸ்தமனம் அவற்றை பலவீனமாக்கிறது. ஏப்ரல் 4, அதாவது புதன் கிரகம் அஸ்தமித்து உள்ளது. மேஷ ராசியில் புதன் அஸ்தமனமாகி இருக்கிறார். முன்னதாகவே ஏப்ரல் 2ஆம் தேதி புதன் வக்ர பெயர்ச்சி அடைந்தது. வக்ர நிலையில் புதன் அஸ்தமனமாவது அனைவருடைய வாழ்வில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். வரும் ஏப்ரல் 9ஆம் தேதி மீண்டும் புதன் பெயர்ச்சியாகி மீன ராசிக்குள் நுழையும். ஒரு வாரத்திற்குள் புதனுடைய நிலை 3 முறை மாறுவது ஒரு பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளுக்கு இதனால் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். புதனின் அஸ்தமனத்தால் அட்டகாசமான பலன்களை அனுபவிக்க உள்ள அதிர்ஷ்ட ராசிகள். முதலிலே மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் அஸ்தமனம் நல்ல பலனை தரும். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். இந்த காலத்தில் சொத்து வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். நீண்ட நாட்கள் ஆசைகள் இப்பொழுது நிறைவேறும். அனைத்து பணிகளிலும் வெற்றி பெறலாம். தொழில் அதிபர்களுக்கு நிதி ஆதாயம் ஏற்பட சிறப்பான வாய்ப்புகள் உள்ளன. சட்ட சிக்கல்களில் உங்களுக்கு ஆதரவான ஒரு முடிவு வரும். இதனால் பெரிய அளவிலான நிம்மதி கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். அடுத்தது கன்னியா ராசி. கன்னியா ராசியினருக்கு புதன் அஸ்தமன காலம் சிறப்பான காலமாக இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் சில அரிய பெரிய சாதனைகளை நீங்கள் செய்ய வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் மேம்படும். பணி இடத்திலே ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளிலே பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அமையும். உறவுகள் அமையும். உறவுகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முழுமையான ஆதரவு கிடைக்கும். அடுத்தது மீனராசி. மீன ராசிக்காரர்களுக்கு புதனின் அஸ்தமனம் மிகவும் சாதகமாக இருக்கும். அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவீர்கள். புதிய வேலை மற்றும் பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. பண வரவு அதிகமாகும். இதனால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் உங்கள் வேலைகளை வேகமாக முடிவடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் இப்பொழுதே கிடைக்கும். மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். திருமணத்துக்காக காத்திருப்போர் நிச்சயமாக திருமணம் செய்கின்ற வாய்ப்பு ஏற்படும். இந்த அருமையான கோச்சார பதிவு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்து உங்கள் வாழ்க்கையிலே உயர வழிகாட்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையிலும் 8 மணி அளவிலும் மாலையிலும் 6 மணி அளவிலும் வெளியிடப்பட்ட அனைத்து ராசி பலன்களும், குறிப்பாக ஏப்ரல் மாத ராசி பலன்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டு முடிந்துவிட்டது. அதை அன்பர்கள் கேட்டு நற்பலனை எட்டலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாள் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் பேசப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக மற்றும் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனின் தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுவீர். விருந்தினர் வருகையால் வீடு களைகட்டும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள்.
எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கித பேச்சால் எல்லோரையும் கவர்ந்து அவர்களுடைய அன்பை பெறுவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய அத்தியாயம் தொடங்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவிகளை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு ஏற்படும். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்றி நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாளாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனையை கட்டுக்குள்வார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் மௌனத்தை சாதிக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது. கவன குவிப்பு தேவை. மேலும் இன்று மௌனியாக இருந்து காரியங்களை சாதிக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு நீங்கள் வேறொருவருடைய விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் சிவப்பதிகம் அல்லது கோளாறு பதிகத்தை படித்து வர சந்திராஷ்ட தின தீட்சினை குறைந்து அதனுடைய தாக்குதலில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய கசப்பான சம்பவங்களை நினைவுக்கு வரும். சகோதர வகையிலே அலைச்சல்கள் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தால் அதிகாரிகள் அலைகழிக்கப்படுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கசப்பான சம்பவங்கள் நினைக்கின்ற வாய்ப்பு வரும். சகோதர வகையில் அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். கவனம் தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் பல குறையும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதிலே பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினரால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவருடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார்.
பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலகம் தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மர் வழிபட நன்று. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவர் உதவி செய்வது ஆறுதலாக இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவருக்கு உதவி செய்வது ஆறுதலாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினால் சில சங்கடங்கள் ஏற்படும். பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.